நான்கு லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட தோனோட தோன் என்று உழைத்த சகோதரிக்கு இந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவிப்பதற்காக இந்த பகுதியில் நான் வந்திருக்கின்றேன் கடந்த மாதம் மாதம் கூட பகுதியிலும் தெரிவித்துக் கொண்டிருந்தேன் பாக்கு ரீதி பற்றி நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தேன் வந்து தருமபுரியில் நாளைக்கு பெண்ணாக போய் எல்லாரையும் சந்திக்கும் நன்றி கிராமத்துல எவ்வளவு

வந்து கண்டிப்பாக அதை கொண்டு வரும் அதற்காக நாங்கள் முழு முயற்சி எடுப்போம் அது வந்து நாங்க பதவியில இருந்தாலும் சரி பதவியின் இல்லை என்றாலும் சரி போராட்டத்தினாவது அதை கொண்டு வர வேண்டும் என்று மிகுந்த முயற்சி எடுத்து அதை கொண்டு வருவோம் இப்ப கூட பாத்திருப்பீங்க பதினைந்து திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த பதினைந்து திட்டங்களும் என்னன்னு பேரை யாருக்கும் தெரிஞ்சிருக்காது ஆனால் அப்படிப்பட்ட திட்டங்கள் இருக்கின்றன என்பதையே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் அதை கொண்டு வந்தாங்க வெளியில் அதையெல்லாம் திட்டமாக வெளியிடுவதற்கு காரணம் மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் சிப்கார்ட் வந்ததற்கும் பல முறை சட்டமன்றத்தில் தருமபுரி இந்த பாராளுமன்ற தொ தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அதற்காக பேசி சிப்காட்டையும் அதற்கு கொண்டு வர கொண்டு வரதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்திருந்தாங்க தான் சிப்காட்டை இன்னி எனமாவது இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மொரப்பூர் ரயில்வே திட்டம் அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் வந்து யாருமே கொண்டு வரத்துக்கு முயற்சி கூட செய்யலை ஆனால் எவ்வளோ வருஷமாக அது கிடப்பில் போடப்பட்ட திட்டம் அதையும் நிதி ஒதுக்கீடு செய்து துவக்க வைத்ததே வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஆகையால் எந்த நல்ல திட்டம் தருமபுரிக்கு வந்திருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வருவதற்காகவும் கொண்டு பாடுபட்டது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தான் வந்து நிதர்சனமான உண்மை அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அதே போல் இந்த காவிரி தருமபுரி உபர்நீர் திட்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் கொண்டு வரும் என்பது நாங்கள் ஒரு முழு முயற்சியோடு ஈடுபடுவோம் கண்டிப்பாக அது தொடர்ந்து போராடுவோம்

எந்த இடைத்தேர்தலிலும் வாங்காத ஒரு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெற்றிருக்கிறது என்றால் உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சியிட இடைத்தேர்தல் வெற்றி என்றால் நீங்கள் கருதுகிறீர்கள் ஒகேனிக்கல் வந்து தண்ணி திறந்து விட மாட்டேன்னு சொல்லி கர்நாடக அரசு வந்து மறுத்துட்டு வராங்க நேற்று வந்து பார்த்தோம்னா கூட்டம் அனுப்பி வச்சு கூட்டம் கூட்டிருக்காங்க இது எப்படி சாத்தியம் ஆகும் எப்படியும் பாத்தீங்கன்னா இப்போ அப்படி சொல்லுவாங்க தான் ஏன்னா எப்பயுமே அது மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கிறது அதற்காக நம்ம பேசி தான் இருக்கிறோம் கண்டிப்பாக திறந்து விடணும்னு பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் அணைகளில் பார்த்திங்கன்னா நூற்றி நாலு டிஎம்சி தான் அவங்க சேர்த்து வைக்க முடியும் ஏற்கனவே எண்பது டிஎம்சி வந்துடுச்சு தினம் மூணு டிஎம்சி தண்ணி வந்துடுச்சுக்குது ஏன்னா தண்ணி மழையும் அதனால் தண்ணி வந்துகிட்டே இருக்குது இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தானாகவே நிரம்பிடும் வேறு வழியில் நூற்றி நாலுக்கு மேலே எப்படி கொள்ளாடம் இருக்கும் அப்போ வந்து கண்டிப்பாக திறந்து விட்டுதான் ஆகணும் அப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு அதை பற்றி யாரும் பேசக்கூட மாட்டேங்குது நீட் தேர்வு நிலைப்பாடு எப்படி பண்ணுங்க இருக்கு மத்திய பிரத வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து அவங்க வந்து அதை வந்து ரத்து பண்ண முடியாதுன்றாங்க திமுக தொடர்ந்து அதை வலியுறுத்தி வந்துட்டே இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க நீட் தேர்வு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து இந்த தேர்வு கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்காங்க அதனால அது தொடர்ந்து அது அந்த நிலைப்பாடுல தான் இருக்கும்